வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக அதிர்ச்சியாகவும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று உச்சங்களையும் தொட்டுட்டு இருக்கு. இந்த வாரம் இன்னைக்கு எவ்வளோ உயர்ந்திருக்கு, அதே போல் இந்த வாரத்தில் எவ்வளோ உயர வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி ஆறு ரூபாய் பத்து பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இரு ரெண்டு லட்சத்து ஆறாயிரத்தி நூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மட்டும் நம்மளுக்கு நாற்பத்தி ஐந்தாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற தலைகீழ் மாற்றத்தில் ஒரு கிலோவுக்கு காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து போன வருடத்தை கம்பேர் பண்ணுறப்ப இந்த வருடத்தில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் உயர்ந்து காணப்படுது. அதாவது போன வருடத்தை விட இரட்டிப்பு ஏற்றத்தில் காணப்படுது. அதுவும் முழுசாக வந்து இன்னும் இந்த வருடம் முடியல. இது எங்கே கொண்டு போய் தங்கத்தோட விலையை நிறுத்தும் அப்படிங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்க வேலை. இது தொடர்ந்து உயர்ந்து கொண்டும் இருக்கு. இதே வேலை இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாயாகும். சவரன் விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து இரநூத்தி எட்டு அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுற விலை. அரை பவுனோட விலை ஐம்பத்தி ஓராயிரத்து அறுநூத்தி நான்காக காணப்படுது. இப்போ அரை பவுனோட விலையே ஒரு பவுனோட விலை மாதிரி தெரிகிற வேலை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் ஏற்றமடையாமல் இருக்குன்னா நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் ஏழாயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுற விலை. எட்டு கிராமோட விலையில ஏற்றத்தின் வேகம் தாக்கம் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே இருக்கிற விலை. இது இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு லட்சத்து பத்தாயிரம் பதினோராயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து எட்நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. சவரன் விலை தொண்ணூத்தி நான்காயிரத்து அறுநூத்தி எட்டு அப்படிங்கிற வரலாற்று உச்சத்திலையும் அரை பவுனோட விலை நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நான்கு ரூபாயாக காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் ஏற்றமடையாமல் இருக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு இந்த மாதத்தில் மட்டும் ஏழாயிரத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. இது மேற்கொண்டு ஒரு லட்சத்துலேருந்து தொண்ணூற்றி நான்காயிரம் இல்லை தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.